நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் 2025 பார்ப்போங்க. குரு பகவான் யார் அப்படின்னா, இருக்கிற 9 கிரகங்கள்ல முழு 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 சுபத்தன்மை கொண்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தாங்க. குரு பயிற்சி வந்து நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு 3க்கு வர்றாரு, 6க்கு வர்றாரு, 12க்கு வர்றாரு, அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பயப்படவே வேணாங்க. குரு ஏன் அப்படின்னா முழுமையான சுபருங்க. எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷபத்துல கடந்த ஒரு வருட காலமா இருந்தாருங்க. இப்போ மிதுனத்துக்கு போறார். ரிஷபத்துல மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல இருந்து மிதுனத்துக்கு மிருகசீரிடம் 3ஆம் பாதத்துக்கு போறார். என்னைக்கு போறார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் தேதி போறாருங்க. மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துல சித்திரை மாதம் 31ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறாருங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல இருக்கிற நாட்கள்ல குரு பகவான் நீங்க அடிக்கடி அடிக்கடி தேங்காயோ இளநீரோ தானம் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்புகள் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாசம் 15ஆம் தேதியில இருந்து ஆடி மாசம் 12ஆம் தேதி வரைக்கும் போறாருங்க. இந்த பீரியட்ல பாருங்க, திருவாதிரைக்கு உண்டான வாழைப்பழம் அடிக்கடி தானம் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியங்கள்லாம் கிடைக்குங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் 12ஆம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து நீங்க அடிக்கடி தானம் பண்ணுங்க. சாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு இந்த பொருட்கள் வாங்கி கொடுங்க. இன்னும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். மறுபடியும் சனி பகவான் வக்ரமாகுவார், அதிச்சாரமாகுவார். அந்த மாதிரியான சமயங்கள்ல இந்த நட்சத்திரத்துக்கு வராரோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வர்ற நாள்ல தானம் பண்ணும்போது குரு பயிற்சி பலன்கள் இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சரிங்க, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வரிசையா பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கான அதிபதி புதன் பகவானுங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்களா இருப்பாங்கங்க. எல்லாத்துக்கிட்டையும் நிறைய நட்பாக பழகக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா குரு பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல இருந்துங்க நிறைய சுப விரய செலவுங்க. பணம் நிறைய வந்திருக்குங்க. ஆனா அது எங்க போச்சுன்னே தெரியலைங்க. ஆனா ஜாலியா இருந்தீங்க ஓரளவுக்கு அப்படின்னு நீங்க நிறைய மிதுன ராசிக்காரங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா குரு பகவான் இப்ப பாருங்க உங்கள் ராசிக்கே வர்றாருங்க. உங்க ராசிக்கு குரு பகவான் வர்றதுனால சில சில விஷயங்கள்ல கொஞ்சம் டென்ஷனா இருக்க மாதிரி இருப்பீங்க.
அதெல்லாம் வந்து வேண்டவே வேணாங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தலை சம்பந்தப்பட்டு ஏதாவது இருந்துச்சு, பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது சரியாகும். எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ரூம் போட்டு யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவ்வளவு நாள் நம்ம இப்படியே இருந்துட்டோமே, இனிமே நம்ம எப்படி வாழ்க்கையில முன்னேற போறோம் அப்படின்னு யோசிச்சு அந்த முன்னேற்றத்துக்கான வழியை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையை உங்கள் ராசியில வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாருங்க. உங்களை பொறுத்தளவுக்கு குரு பகவான் கெட்டவருங்க. கெட்டவர் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அவர் வந்து உங்க இடத்துல வந்து உட்காருறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. ஒரு சிலர் பாருங்க வந்து இப்ப நிறைய ஃப்ரைட் ஐட்டமா சாப்பிடணும்னு தோணுங்க. எண்ணெயில பொரிச்ச உணவு வகைகளை நல்லா ருசியா சாப்பிடணும்னு நினைப்பீங்க. இந்த சமயத்துல அது கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ஆயில் ஐட்டம் நம்ம சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் கொஞ்சம் அதிகமாகி அதன் மூலியமாக ஒரு சிலருக்கு சில சில ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நல்ல தெய்வீக சிந்தனை, நம்ம எந்த கோவில்களுக்கு போகலாம், என்ன மாதிரியான தானங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸா இப்ப நீங்க வந்து தேடி தேடி பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த மாதிரியான தானங்களையும் நீங்க பண்ண ஆரம்பிப்பீங்க. அதுவும் 1ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்க. அப்ப குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அப்படிங்கும்போது உங்களோட ராசியில இருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பாக்குறாருங்க. 5ஆம் பார்வையாக 5ஆம் இடம். நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் குரு பகவான் அருளால குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உங்களுக்கு இப்பதாங்க கல்யாணம் ஆச்சு, வந்து குழந்தை இல்லையான்னு கேக்குறாங்க, உங்களுக்கும் குழந்தை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. என் பையன் என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறாங்க, நான் எது சொன்னாலும் ஆப்போசிட்டா பேசுறான், ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறான், என் பையனை பத்தி ஒரே கவலையா இருக்கு, குழந்தையோட ஃபியூச்சர் ஸ்டடீஸ்க்காக என்னால வந்து சேமிக்கணும்னு நினைக்கிறேன், அது ஒரு சேமிப்பே இருக்க மாட்டேங்குது. இந்த கவலை எல்லாமே உங்களுக்கு சரியாகுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்க குழந்தைங்க நல்லபடியா படிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கூல் அட்மிஷனுக்கு காத்துட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கும். உங்க குழந்தைய உயர்கல்விக்காக வெளிநாடு அனுப்பணும்னு நினைச்சீங்களா, அது வந்து அனுப்பக்கூடிய ஒரு சூழல். இந்த மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அனைத்து விதமான நலன்களையும் குரு பகவான் உங்களுக்கு காத்துட்டு இருக்காருங்க. ஒரு சிலர் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணி கேக்குறாங்க, என் குலதெய்வமே தெரியலைங்க, எல்லாரும் குலதெய்வத்தை கும்பிட்டாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்னு சொல்றாங்க, ஏங்க எனக்கு மட்டும் குலதெய்வம் தெரியல, எனக்கு என் குலதெய்வத்தை நீங்க வந்து கண்டுபிடிச்சு சொல்றீங்களா, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் கேக்குறீங்க. இப்ப உங்களுக்கு குருவோட பார்வை 5ஆம் இடத்துல படுறதுனால உங்களோட குலதெய்வம் கட்டாயம் உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுப்பாங்க. நான் இங்கதான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாங்க. இப்ப நீங்க அவரை நோக்கி எடுக்கக்கூடிய ஒரு அடிக்கு அவர் பல மடங்கா தன்னைய உங்ககிட்ட வெளிப்படுத்திக்குவாருங்க. இல்ல நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளி மாநிலத்துல இருக்கேங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த வருடம் வந்து குரு பகவான் உங்களோட குலதெய்வத்தை வந்து நீங்க வழிபாடு பண்ணும்போது குலதெய்வத்தோட ஒரு பரிபூரணமா கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமங்க ஒரு சில பெண்களுக்கு பாருங்க, கருப்பை பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த கருப்பை பிரச்சனை இப்ப வந்து குருவோட பார்வையால தீரும். ஒரு சிலருக்கு urinary tract infection, urine infection, stone பிரச்சனை இதெல்லாம் இருந்தாலும் இப்ப வந்து அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகுங்க. அது மட்டும் இல்லாம ஜீரணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அதாவது சாப்பிட்டது ஜீரணமே ஆக மாட்டேங்குது, எதிர்த்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னா இப்ப உங்களுக்கு ஜீரணம் நல்லபடியா ஆகி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து குருவோட பார்வை ஏழாம் பார்வையா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பாக்குதுங்க. 7 அப்படின்னா கலத்திரஸ்தானம். அப்ப இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. அதே மாதிரி ஏற்கனவே எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, எனக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குமா அப்படின்னா கட்டாயம் இந்த சமயத்துல உங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கூட்டுத்தொழில் பண்றவங்களுக்கு புதுசா நான் வந்துட்டு பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேங்க, ஆனா ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் என்னால பண்ண முடியல, ஒரு பிசினஸ் பார்ட்னர் எனக்கு கிடைப்பாங்களா, நானும் ஒரு வருஷ காலமா 2 வருஷ காலமா தொலைவிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்ப உங்களுக்கு அந்த பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஏற்கனவே நான் கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கேங்க, அவர் வந்து தொழிலை கவனிச்சுக்கவே மாட்டேங்கிறாருங்க, ஆனா வந்து நிறைய கேள்வி கேட்டு என்னை தொந்தரவு பண்றாரு, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்துல உங்க பிசினஸ் பார்ட்னர் உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி ஏழாம் இடம் சமுதாய தொடர்பு சொல்லுவாங்க. நிறைய புதிய மனிதர்களோட தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா பிசினஸ் ரீதியாகட்டும் உத்தியோக ரீதியாகட்டும் நிறைய புது மனிதர்களோட தொடர்பு கிடைக்கும். அதன் மூலியமாக உங்க உத்தியோகமும் தொழிலும் ஒரு நல்ல முன்னேற்ற பாதையில போகுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. இதுவும் அற்புதமான அமைப்பு. எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்குங்க. அதாவது குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், உத்தியோகம் கிடைக்கலன்னா உத்தியோக பாக்கியம், காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேங்க, எனக்கு வேலை கிடைக்கல, வேலை அந்த பாக்கியம். பிளஸ் நான் வெளிநாட்டுக்கு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, எனக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கல, கட்டாயம் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பாவுக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் இப்ப உங்களுக்கு வந்து தீருங்க. உங்க அப்பாவால உங்களுக்கு நல்ல நன்மைங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துல 5, 9 தொடர்பு இருக்கனால பூர்வீக சொத்துல ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப தீர்றதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்குங்க. நான் ஆராய்ச்சி கல்வி படிக்கலாம்னு இருக்கேங்க, PhD படிக்கணும் இல்ல ரிசர்ச் எஜுகேஷன் படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்குங்க. அது நான் வந்து PhD தீசிஸ்லாம் சப்மிட் பண்ணிட்டேங்க, இன்னும் எனக்கு வந்துட்டு வைவாலாம் வரல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா அதுவும் வரும். உயர்கல்வி ஆராய்ச்சி கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெளிநாட்டுல போய் பிசினஸ் ஆரம்பிக்க போறேன், நான் வெளிநாட்டுல ஒரு 10 வருஷமா இருக்கேங்க, எனக்கு வந்து சிட்டிசன்ஷிப் வரல, பிஆருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதுவும் இந்த சமயத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கல்வி வந்து உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க.
இவ்வளவு சிறப்பான இந்த பலனை கொடுக்கக்கூடிய குரு பகவான வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. குறிப்பா புதன்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. மிருகசீரிடம் நட்சத்திர நாள்ல தேங்காய் இளநீர் தானம் பண்ணுங்க. பெருமாளோட அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு இன்னும் மிகச்சிறந்த ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாங்க பொதுவான குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்கார், இப்ப உங்க ராசியில குரு பகவான் உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு போறார், இந்த மாதிரி பொறுத்துதான் இந்த குரு பலன் ஆகட்டும் இல்ல சனி பயிற்சி பலன்கள் ஆகட்டும் உங்களுக்கு அமையுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை பரிபூர்ணமா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.